Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த மீன் வறுவல் செய்யும் போது எல்லாருக்குமே ஒரே மிஸ்டேக்கு, மசாலா வந்து மீன்லேருந்து தனியாக உதிர்ந்து வர்றது. அப்படி வராமல் எப்படி மசாலா கரெக்டாக பைண்ட் ஆகிட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மீன் வறுவல் செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. 1 teaspoon Kashmiri chilli powder. Kashmiri chilli பவுடரில் காரம் அதிகமாக இருக்காது, கலர் எடுத்து கொடுக்கும், அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சோண்டு பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஒரு ஹாஃப் சைஸ் லெமனை புழிஞ்சு விட்டுக்குங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இந்த மீன் வறுவலுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிப்போம். இப்போது மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கூடவே கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு மசாலா மிக்ஸ் ஆனதும் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ மீனுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி வந்ததும் நம்ம இப்போ மீனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் 1/2 கிலோ வவ்வால் மீனை ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் செய்யலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். இப்போது நம்ம மீனோட எல்லா சைடும் படுற மாதிரி மசாலாவை மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போது மசாலா எல்லாம் மீனில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை வந்து 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுருவோம் மூடி போட்டு. இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு செய்கிறதுனால நம்ம மசாலாலாம் மீனில் நல்லா ஏறி நமக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா கிடைக்கும். இப்போது நான் மூடி வச்சு 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மீனில் மசாலாலாம் ஏறி நல்லா ஊறி வந்திருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பேனை சூட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பேனில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மீனெல்லாம் அதில் அடுக்கி வச்சுருங்க. மீன் எல்லாத்தையும் அடுக்குனதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு சைடும் 3 நிமிஷம் வேகட்டும். இப்போது 3 நிமிஷம் கழித்து மீனோட ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க தோசை கரண்டி இல்லைனா ஃபிஷ் ஸ்டாண்டர் வச்சு எல்லா மீனையும் திருப்பி விட்டுப்போம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் 3 3 நிமிஷம் நல்லா வெந்ததும் நம்ம மீனை வெளியே எடுத்துக்கலாம். இப்போது மீன் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மீனை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு ஒரு லைக் பண்ணி விட்ருங்க.